ஹலோ,
ஆ சொல்லுங்கம்மா.
அம்பிகா அம்மா பேசுறீங்களா?
ஆமாங்க மேம்.
நான் வந்து Kalaignar TV லேருந்து பேசுறேம்மா.
ஆ சொல்லுங்க மேம்.
உங்க பையன் குமரேசனும் சுவாதியும் இங்க வந்திருக்காங்க.
ஆமாங்க மேம்.
சுவாதி சொல்றாங்க அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க சொல்றாங்க.
ஆமாங்க மேம்.
ஆனா குமரேசன் சொல்றாரு நாங்க பிரிஞ்சு நாலு வருஷம் ஆச்சு சொல்றாரு.
இல்லைங்கம்மா, ஒன்றா தான் இருக்காங்க மேம்.
எங்க இருக்காங்க?
அவங்க அவங்க திருப்பூருக்கு வேலைக்கு போயிட்டு போயிட்டு வராங்க மேம். ஆ
குமரேசனுக்கும் உங்களோட இன்னொரு பையன் தம்பிக்கும் என்ன பிரச்சனையாச்சு?
என்ன பிரச்சனைங்களா? அவங்க அவங்க அவங்களுக்குள்ள சண்டை போட்டுட்டு அப்படி பண்ணிட்டாங்க. அவங்க சின்ன பையனை வானாடா அப்படின்னு சொன்னேன் நான். அவங்க பக்கத்து வீட்டில் பெரிய பையன் தான்.
ஆ
இங்கேருந்து போய் அது மாதிரி வெட்டு அந்த வெட்டு கத்திலே வெட்டிட்டாங்க சார் மேடம்.
அம்மா எதுக்காக வெட்டினாரு?
எதுக்காக? அவங்க ரெண்டு பேரும் பேசி பேசிட்டே இருப்பாங்க, அதனால தான் மேம் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
குமரேஷனும் அசோக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிப்பாங்களா?
ஆமாங்க, சண்டை போட்டுக்குவாங்க.
ஆ,
அவங்க அம்மா அப்படி இப்படி இவனும் கேட்குவான் அவனும் கேட்குவாங்க மேடம். அதனால சண்டை போட்டுட்டு அப்படி பண்ணிட்டாங்க மேம்.
ரெண்டு பேரும் உங்க பசங்க தானே?
ஆமாங்க மேம், ரெண்டு பேரும் பசங்க தான் மேம்.
சரி அம்மா, நீங்க வேலைக்கு போறீங்களாம்மா?
ஆமாங்கம்மா, இப்போ தான் மேம் வந்தேன். பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க விட்டு வந்துட்டாங்க.
ம்
கூலி செஞ்சாதான்மா, இல்லைன்னா இல்லைம்மா.
சரிம்மா. உங்க மருமக எப்படி சுவாதி?
எங்கள் மருமகளாம் தங்கம்மா, என்கிட்ட தான் இருக்குது பாவம். அத்தனையும் நானும் வாங்கி போடுறேன், அவளும் வாங்கி போடுறா. ரெண்டு பொட்டை பிள்ளைங்க, ரெண்டு பொட்டை பிள்ளைங்கம்மா.
ம்
அவங்களையெல்லாம் ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லைம்மா.
உங்க பையன் அவளை பத்தி தப்பு தப்பா பேசுறாரேம்மா.
அப்படியேதாம்மா. அதனால தான் எங்கள் சின்ன பையனை அது மாதிரி வச்சுருக்கிறேன் அப்படின்னு அதை இது சொல்லி தாமே அவனுக்கு கோவம் வந்து அது மாதிரி பண்ணிட்டாங்கம்மா. அதே மாதிரி தான் எப்பவுமே அப்படியே தாங்கம்மா.
அதுதான். அப்ப அவர் அப்படி பேசியிருக்காருன்னா அடிபடுறதுக்கு முன்னாடி அப்படி பேசியிருக்கணும்ல, அதனால தானே வெட்டியிருக்காரு.
ஆ ஆ ஆமாங்கண்ணா, அப்படியே தான் அவன் அப்படிதாங்க மேம்.
முன்னாடில இருந்தே அப்படிதான் சந்தேகப்படுவாரா உங்க பையன்?
ஆமாங்க, அது மாதிரி சந்தேகம் சந்தேகமே தாங்க. அப்படியே சந்தேகப்பட்டு பட்டு அவங்க அப்படியே பண்ணிட்டாங்க.
உங்க மருமக மேல எந்த தப்பும் கிடையாது, அப்படிதானே?
இல்லைங்க, எங்கள் மருமக தங்கம்மா. அவங்க மேலெல்லாம் ஒரு ரெண்டு பிள்ளைங்கள வச்சு பந்தனா காசு அது இதெல்லாம் பாவம் எடுத்துட்டா ஒரு மூணு லட்சம்.
ம்
அந்த பொண்ணு தாங்க மேம் கட கடன் கழிச்சுன்னு கடன் கழிச்சுன்னு வருதுமா.
என்ன கடன்மா?
ஆ.
லோனெல்லாம் வாங்கிட்டு நான்லாம் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க.
எவ்வளோ வாங்கினங்க?
இவர் திருப்பூருக்கு போயிட்டாருங்க.
இல்லை, எவ்வளோ வாங்கினங்க?
ஒரு லோன் ஐம்பதாயிரம் ரூபா லோன் ஒன்று வாங்கினாரு. அப்புறம் முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா ஒரு லோன் வாங்கினாரு. அப்புறம் இன்னொரு லோன் எல்லாம் வாங்கினார்.